வணக்கம் மக்களே, இன்னைக்கு அம்பேத்கரை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஏன் இந்த டாபிக் நம்ம எடுத்தோம்னா, இந்த ஒரு வாரமா அவரை பத்தி தான் நிறைய சர்ச்சையான பேச்சுகளும் விவாதங்களும் போராட்டங்கள் நிறைய நடக்குது. ஏன் இந்த விவாதம் வந்துச்சு, எதுக்கு போராட்டம் நடத்துறாங்க என்பதை நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துல ஒரு பேஷனா போயிடுச்சு, அம்பேத்கர் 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 சொல்றது, அதுக்கு பதிலா பகவான் பேரை சொன்னா சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு. இதுக்காக தான் நாடு முழுவதும் பல இடங்கள்ல போராட்டம் நடக்குது. குறிப்பா நாடாளுமன்ற வளாகத்திலையும் போராட்டங்கள் அதிகமாக காணப்பட்டுச்சு இந்த ஒரு வாரமா. இங்க எல்லா அரசியல் தலைவர்களும் போராட்டம் நடத்தினாங்க. ஆனா எத்தனை பேர் அம்பேத்கர் கொள்கைக்காக நடத்தினாங்க என்பது தெரியாது. சில பேர் தேர்தலுக்காகவும் வாக்குகளுக்காகவும் போராடி இருக்கலாம். சோ வாங்க அம்பேத்கரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் நம்ம முழுமையா அம்பேத்கரை படிக்கணும், அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். அம்பேத்கர் ஒரு சாதி தலைவராகவே நிறைய பேருக்கு தெரியும். ஆனா கண்டிப்பா அவர் ஒரு சாதி தலைவர் கிடையாது. எல்லாருக்குமான ஒரு தலைவர் தான் நம்ம அம்பேத்கர். இன்னைக்கு நம்ம இவ்வளோ சுதந்திரமா இருக்கோம், நம்ம இவ்வளோ சந்தோஷமா இருக்கோம், எல்லா உரிமைகளும் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா முக்கிய காரணம் டாக்டர் அம்பேத்கர் தான். இந்திய நாட்டுல ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரம் உண்டு, அவனுக்கான உரிமைகளை கொண்டு வரணும், பிறப்பால் அனைவரும் சமம், இந்த கொள்கையை தான் அவர் முழுமையா நம்பினாரு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மக்களுக்காகவே உருவாக்கினாரு, குறிப்பா அடித்தட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்காக. ஏன் அடித்தட்டு மக்களுக்கு மட்டுமே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படின்னா, அவர் வாழ்ந்த காலத்துல அவர் அனுபவிச்ச சில கசப்பான அனுபவங்களை தான் மனதில் வைத்துக் கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர் போராட ஆரம்பிச்சார். இந்த சமுதாயத்தை எப்படி மாற்ற முடியும்னு யோசித்த அம்பேத்கர் கல்வியால் மட்டுமே எல்லாரையும் சமப்படுத்த முடியும் அப்படின்னு அன்றே உணர்ந்தார் டாக்டர் அம்பேத்கர். சோ மக்களிடையே கல்வி கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு முதல்ல நம்ம படிச்சிருக்கணும், அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படின்னு முடிவு செய்த அம்பேத்கர் தன்னால் எவ்வளவு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டார் டாக்டர் அம்பேத்கர். வாங்க அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு மொத்தமாக பார்க்கலாம். நம்ம எல்லாம் அம்பேத்கரை ஏன் படிக்கணும், அவரோட அனுபவம் என்ன என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க. டாக்டர் அம்பேத்கர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர். அப்பா பெயர் ராம்ஜி மலோஜ் சக்பால், அம்மா பீமாபாய். இவங்களுக்கு 14வது குழந்தை தான் பிறந்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர். மகர் என்ற தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர். சிறு வயதிலேயே பல கஷ்டங்களை அனுபவித்தார். பல ஜாதி கொடுமைகளையும் பல வேறுபாடுகளையும் பார்த்து வளர்ந்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர். உதாரணமாக பள்ளியில் படிக்கும்போது அம்பேத்கர் மற்றும் பட்டியலின குழந்தைகள் அமர தனியா இடம் ஒதுக்கப்பட்டது. தண்ணி வேணும்னா கூட அவர்களால் அந்த பாத்திரம் தொடக்கூட முடியாது, அந்த அளவுக்கு தீண்டாம இருந்தது. உயர் ஜாதியில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் அந்த பாத்திரத்தை தூக்கி ஊத்த வேண்டும், அதன் மூலமாக தண்ணி குடிக்க வேண்டும். அப்படி ஒரு அவல நிலை அந்த காலத்துல இருந்தது. பள்ளியில் படிக்கும் போது உட்கார்வதற்காக வீட்டில இருந்தே கோணி பை ஒன்று எடுத்து போக வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை தான் வளர்ந்தார் டாக்டர் அம்பேத்கர். பள்ளி படிப்பு முடித்த பிறகு அம்பேத்கரோட அப்பா ராம்ஜி வேலையிலிருந்து ஓய்வு பெற்றார் 1994ஆம் ஆண்டு. 2 ஆண்டுகளுக்கு பிறகு டாக்டர் அம்பேத்கர் குடும்பத்தோட பம்பாயில் உள்ள சாரதாவிற்கு குடியேறினார்கள். அதன் பிறகு சிறிது காலத்திலே அம்பேத்கரோடைய அம்மா இறந்து போறாங்க. அம்பேத்கர் அதுக்கப்புறம் தன்னுடைய அத்தின் வளர்ப்பிலே வளர்க்கப்படுறார். கடுமையான சூழ்நிலை வளர்ந்தார் டாக்டர் அம்பேத்கர். அவருடைய குடும்பத்துல முதல் முறையாக அம்பேத்கர் மட்டுமே உயர்நிலைப் பள்ளிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு பெறுகிறார். அம்பேத்கர் குடும்ப பெயரான சக்பால் என்ற பெயரை மாற்றி அம்பேத்கரோட அப்பா தன்னுடைய ஊர் பெயரை சேர்த்து அம்பேவேதகார் பெயரை பள்ளியில் பதிவு செய்கிறார். பிராமண ஆசிரியர் ஒருவர் அம்பேவேதகார் என்ற பெயரை அம்பேத்கர் என்று பள்ளியில பதிவு செய்கிறார். கிருஷ்ணாசி கேசவ். ஸோ இந்த பேர் தான் இன்று வரை அம்பேத்கர் என்று அழைக்கப்படுகிறது எல்லோராலையும். ஸோ இதுவரை அம்பேத்கர் சிறுவயதில் எப்படி இருந்தார் பார்த்தோம். கல்வி முறையில எப்படி படித்திருக்கார் என்பது பார்க்கலாம் வாங்க. 1907இல் அம்பேத்கர் 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு பம்பாய் பல்கலைக்கழகத்தின் எல்பின்ஸ்டோன் கல்லூரியில போய் சேர்றாரு. 1912ஆம் ஆண்டு பம்பாய் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் மற்றும் அரசியல் பட்டம் பெறுறார் டாக்டர் அம்பேத்கர். கல்லூரி முடித்த பிறகு பரோடா மன்னனின் உதவி அரசாங்கத்தில் வேலை செய்தார் டாக்டர் அம்பேத்கர். 1913ஆம் ஆண்டு அம்பேத்கரின் தந்தை நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார். வேற வழி தெரியல அம்பேத்கருக்கு. மீண்டும் பம்பாய் வரார் அம்பேத்கர். 1913ஆம் ஆண்டு தனது 22ஆம் வயதில் பரோடா மன்னன் சாயசி ராவ் கெய்க்வாட் நிறுவிய திட்டத்தின் கீழ் அம்பேத்கருக்கு ஒரு உதவித்தொகை பெறுறாரு. 1916ஆம் ஆண்டு சட்டப்படிப்பில் சேர்ந்தார் டாக்டர் அம்பேத்கர். அதே நேரத்துல லண்டன் பொருளாதார பள்ளியில் முனைவர் பட்டமும் பெற்றார் டாக்டர் அம்பேத்கர். 1917இல் அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட உதவித்தொகை நிறுத்தப்படுது. இதன் காரணமாக இந்தியா திரும்பினார் டாக்டர் அம்பேத்கர். 1925இல் கொலம்பியாவில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றார் டாக்டர் அம்பேத்கர். தன்னால் எவ்வளவு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டார் டாக்டர் அம்பேத்கர். இதற்கெல்லாம் காரணம் இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எப்படியாச்சும் மேலே கொண்டு வந்துடணும்னு நிறைய வேலையை பார்த்தார் டாக்டர் அம்பேத்கர். சமூகத்தில் அவருடைய பணிகளை பார்ப்போம். 1919ஆம் ஆண்டு புதிய அரசு சட்டத்தை அமைக்க பணியில் ஈடுபட்டிருந்த பிரித்தானிய அரசின் சவுத்புர குழுவின் முன் சாட்சியை அளிக்க அம்பேத்கர் அழைக்கப்படுகிறார். அந்த குழுவின் முன் பட்டியலினம் மற்றும் பிற தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு தனி தேர்தல் மற்றும் இடஒதுக்கீடு வேணும்னு அம்பேத்கர் அங்கு வாதிட்டாரு. 1920ஆம் ஆண்டு பம்பாயில் முக்நாயக் என்ற வார இதழையும் நடத்த தொடங்கினார். 1926ஆம் ஆண்டு 3 பிராமணர்கள் அல்லாத தலைவர்களுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட அவதூறு வழக்கில் வாதாடினார் டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் வழக்கறிஞராக இருந்தபோது பட்டியலின மக்களின் கல்வியை மேம்படுத்த, அவர்களை உயர்த்த மிகவும் பாடுபட்டார் டாக்டர் அம்பேத்கர். 1925இல் தீண்டாமைக்கு எதிராக தீவிர இயக்கங்களை தொடங்க அம்பேத்கர் முடிவு செய்தார். குறிப்பா அந்த காலத்துல இந்து கோவில்ல யாராலையும் போக முடியாது பிராமணர்களை தவிர. இந்து கோவில்களில் அனைத்து சாதியினரும் நுழைய உரிமைக்கான போராட்டத்தை தொடங்கினார் டாக்டர் அம்பேத்கர். அந்த காலங்களில் குடிநீருக்கு ரொம்ப கட்டுப்பாடு. பொதுவாக உயர் ஜாதிகள் மட்டுமே குடிநீர் குடிக்க முடியும், கிணற்றில் எடுக்க முடியும். ஆனா தாழ்த்தப்பட்ட ஜாதியில் இருக்கிறவங்க யாருமே அந்த குடிநீரை குடிக்க முடியாது, கிட்ட போக முடியாது. அப்படி ஒரு நிலைமை இருந்தது அம்பேத்கர் காலத்துல. அதற்காக டாக்டர் அம்பேத்கர் பொது குடிநீர் திறக்க வேண்டும் என்ற பேரணியை நடத்தினார். 1930இல் அம்பேத்கர் கலராம் கோவில் இயக்கத்தை தொடங்கினார். ஏறத்தாழ 15,000 பேர் தன்னார்வலராக கூடி நாசிக் நகர்ல போராட்டம் நடத்தினார்கள். இசைக்குழு முழுங்க கோவில் நோக்கி எல்லாரும் போறாங்க.
கடவுள் தரிசனம் செய்ய விடாம பிராமண அதிகாரிகள் அங்க தடுத்து நிறுத்துறாங்க. அந்த கோயிலோட கதவுகள் மூடப்படுது. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே இந்து கோயில்களை இன்னமும் சில சாதியினர்கள் உள்ள போக முடியாத நிலைமை இருக்கு. இதெல்லாம் மாற்றம்னு நினைச்சாரு டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கரோட அரசியல் வாழ்க்கையை பார்க்கலாம். 1935ஆம் ஆண்டு அம்பேத்கர் பம்பாய் சட்டக் கல்லூரியில் முதல்வராக நியமிக்கப்படுகிறார். தன்னோட ஆசை முதல் முறையாக நிறைவேறிக்கும். ஏன்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்த ஒருவர் ஒரு கல்லூரியுடைய முதல்வராக அந்த காலத்தில் மிகப்பெரிய விஷயமா இருந்திருக்கும். இதற்கெல்லாம் ஒரே காரணம் கல்வி மட்டுமே. 1935 அக்டோபர் 13 அன்று நாசிக்கில் நடந்த யோலா மாநாட்டில் மதம் மாறுவதாக விருப்பம் தெரிவித்தார் டாக்டர் அம்பேத்கர். இந்து மதத்தில் இருப்பதற்கு எனக்கு சம்மதம் இல்லை, நான் மதம் மாற போறேன்னு அறிவிப்பு கொடுத்தாரு டாக்டர் அம்பேத்கர். இதற்கெல்லாம் காரணம் இந்து மதத்தில் நடந்த நிறைய ஏற்றத்தாழ்வுகள். இதுதான் அவருக்கு பிடிக்காம மதம் மாறுறாரு. 1936ஆம் ஆண்டு அம்பேத்கர் சுதந்திர தொழிலாளர்கள் கட்சி ஒன்றை ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சி 1937ல பாம்பாய் சட்டமன்ற தேர்தலில் 14 தொகுதியில வெற்றி பெறுறாங்க. இந்திய அரசியலமைப்பில் டாக்டர் அம்பேத்கருடைய பங்கு. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைந்தவுடன் இந்தியாவின் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அம்பேத்கரை இந்திய மேலாட்சி அரசின் சட்டம் மற்றும் நீதி அமைச்சராக பணியாற்ற அழைப்பு விடுகிறார். 2 வாரங்களுக்கு பிறகு எதிர்காலத்திற்கான இந்திய குடியரசின் அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவராக டாக்டர் அம்பேத்கர் நியமிக்கப்படுறார். அதன் மூலமாக டாக்டர் அம்பேத்கர் மத சுதந்திரம், தீண்டாமை ஒழிப்பு மற்றும் அனைத்து வகையான பாகுபாடுகளை நீக்குதல், தனிப்பட்ட குடிமக்களுக்கு பரந்த அளவிலான உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டது. இதுக்கு முக்கிய காரணம் டாக்டர் அம்பேத்கர். குறிப்பா பெண்களுக்கான பொருளாதாரம் மற்றும் சமூக உரிமைக்கான வாதிட்ட அமைச்சர்களில் முக்கிய பங்கு வகித்தார் டாக்டர் அம்பேத்கர். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் வேலைகளில் இடஒதுக்கீடு முறையை அறிமுகப்படுத்த அரசியல் நிர்ணய சபையின் ஆதரவை பெற்றார் டாக்டர் அம்பேத்கர். இந்து நெறியியல் சட்டத்தை கொண்டு வரும் விவாதத்தில் நேருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் 1951ஆம் ஆண்டு அம்பேத்கர் அமைச்சர் பதவியை விட்டு வெளியேறினார். மக்களுக்கான பணியில் ஈடுபட்டு மக்களுக்கான சமூக மாற்றத்தை கொண்டு வரணும்னு ரொம்பவும் விரும்பிய டாக்டர் அம்பேத்கர் 1948ல இருந்து நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதன் காரணமாக 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6இல் டெல்லியில் உள்ள வீட்டில் தூக்கத்திலேயே உயிர் பிரிந்தது டாக்டர் அம்பேத்கருடைய மரணம். அம்பேத்கர் பத்தி பேசணும்னா நிறைய இருக்கு, நிறைய கொடுமைகள் இருக்கு, நிறைய சாதி வேறுபாடுகள் இருக்கு, நிறைய சீர்திருத்தங்கள் இருக்கு. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அம்பேத்கர் பொறுத்தவரையும் சாதி தலைவர் கிடையாது, எல்லோருக்குமான தலைவர், உலக தலைவர். பல நாட்டுல அம்பேத்கரோட சிலைகள் இருக்கு, அம்பேத்கருடைய புகழ் பேசப்படுது. இன்றும் இந்தியாவில் நடைமுறையில் உள்ள அனைத்து சட்டங்களையும் டாக்டர் அம்பேத்கரே எழுதியுள்ளார். இன்னைக்கு அனைத்து சாதியினரும் அனைத்து மக்களும் சமமா இருக்காங்க, எல்லாருக்கான உரிமை கிடைக்குது, எல்லாம் சுதந்திரமா இருக்காங்கன்னா இது கண்டிப்பா டாக்டர் அம்பேத்கருடைய பங்கு மிக முக்கியமா இருக்கு. சரிவர அம்பேத்கரை புரிந்து கொள்ளாத சில பேர் மட்டுமே அம்பேத்கரை எதிர்க்கிறாங்க. அம்பேத்கர் என்ன சொல்ல வந்தாரு, அம்பேத்கருடைய நோக்கம் என்ன, அம்பேத்கர் எதை பத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்பினாரு, ஏன் இந்த சாதி வேறுபாடு வந்தது, ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு, பிறப்பால் அனைவரும் சமமே அப்படின்ற நோக்கம்தான் டாக்டர் அம்பேத்கருடைய நோக்கம். ஸோ அந்த வழியிலேயே நம்மளும் செல்லுவோம். உங்களுக்கும் அம்பேத்கர் பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.